சரிம்மா சரிம்மா. ஏம்மா? ம், இந்த உலகத்துக்கு வேண்டாத செல்வங்களா வந்து பிறக்கிறீங்களே, என்ன நான் பண்ணுறதுன்னு எனக்கே புரியலை. ம், கருத்தடைக்கு ஒரு உதவியும் கிடைக்க மாட்டுது. எப்படி உங்கள் எல்லாருக்கும் நான் கருத்தடை பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. கருத்தடை பண்ணாதனால குட்டியை போட்டுக்கிட்டே இருக்காளே, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாச்சு. ஏன்னா ரொம்ப மனசு பாரமாக இருக்குது. நான் வந்து வீடியோ போடுற மன கண்டிஷன்லேயே இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கும் கருத்தடை பண்ணுற அளவுக்கு எனக்கு ரொம்ப ஒன்றும் சூழ்நிலை சரியில்லை. உதவி கேட்டு போனால் அந்தளவுக்கு எனக்கு உதவி கிடைக்கவும் இல்லை. இந்த திரும்பியும் குட்டியை போட்டுட்டா பட்டு என்ன பண்ணுறதுன்னு எனக்கே புரியலை. எல்லாம் ஆளுக்கு ஆள் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க வேறு. இந்த பச்சை மண்ணை கண்ணை முழிக்காத இந்த குழந்தைங்கள கொண்டு எங்கே கொண்டு விட முடியும் சொல்லுங்கள்? எப்படி இருக்க இருக்க பிரச்சனை பெருசாகிட்டே இருக்குது. எப்படி இதை ஃபேஸ் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.